அனைவருக்கும் இனிய வணக்கம். எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதால் என்ன பலன்கள் தெரியுமா? மேசம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளின் அதிபதி செவ்வாய் ஆவார். இந்த செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெறுவார், கடகத்தில் நீச்சம் பெறுவார். சிம்மம் மற்றும் மகர ராசிக்கு செவ்வாய் யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் ஆவார். செவ்வாய்க்கு உரிய எண் ஒம்பது. செவ்வாய்க்கு உரிய தெய்வம் சுப்பிரமணியர். அதனால் செவ்வாய் அன்று முருகனை வழிபடுதல் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையிலே நீராடி அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு வீட்டுக்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை தொடங்க வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து முருகனை நினைத்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய சோஸ்திரங்கள், மந்திரங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். அதன் பின் மாலை ஆறு மணிக்கு மீண்டும் முருகக் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பலன்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து முருகனை உளமாற வழிபடுவதால் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பின் அதன் தீவிரம் குறைந்து நன்மை உண்டாகும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அதை கட்டிக்கொள்ளும் யோகம் உண்டாகும். பூமி சம்பந்தமான சொத்துகளில் லாபம் உண்டாகும். கோழைத்தனம், பய உணர்வுகள் நீங்கி தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை பிறக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உயர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதுதான் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்கும் பலன்கள். கண்டிப்பாக எல்லோரும் இருப்போமே, இருந்து முருகனின் அருளை பெறலாமே. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.